Welcome to Madras Veettu Samayal. கொத்தமல்லி விதை முதல் விதை வரை எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 1:1:1 தான். ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கொக்கோபீட். இதுதாங்க இதோட மண் கலவை. விதைகளை தேர்வு பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுட்டு அதில் விதைகளை நிரப்பிட்டு லேசாக அழுத்தம் கொடுக்காம மண்ணை போட்டு மூடிட்டு மேலே வெங்காய தோலை வந்து ஃபுல்லாக நிரவி விட்டுட்டு தண்ணி வந்து தெளிச்சிக்கோங்க. ஒரு 7 நாளில் அவங்க முளைச்சி வந்துடுவாங்க. ஒரு 10 நாளில் இந்த அளவு இருக்கும். ஒரு 13 நாளில் ஓரளவு க்ரோத் இருக்கும். 20 நாளில் நல்லாவே ஓரளவு பெருசாகிடுவாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா 25 நாளில் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருவாங்க. நான் இடையில 2-3 ஹார்வெஸ்ட் கூட பண்ணிட்டேன். 30 நாளில் பாருங்கள் ஃபுல்லாக தலை தலைன்னு வளர்ந்துட்டாங்க. இப்போ லைட்டாக பூ எடுக்க ஆரம்பிச்சிச்சு. கரெக்டாக 37வது நாள் நல்லா ப்ளூம் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா ஒரு 55 நாளில் நல்லா காய் பிடிச்சிச்சு. பாருங்கள், காயெல்லாம் நல்லா காஞ்சி செடியிலே நல்லா காஞ்சிச்சு. இந்த மாதிரி காஞ்ச பிறகு தான் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணணும். ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே அந்த நுனிகளை வந்து எப்படி கையில் எடுத்திங்கன்னா வந்துடுவாங்க. அப்படியே ஒரு பாக்ஸ் வச்சு நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்படி தான் வந்து இதை கலெக்ட் பண்ணணும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. ஸோ நீங்கள் மறுபடியும் விதை வாங்கவே தேவையில்லை. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.